குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த சோகமான சம்பவம் குறித்து இன்று வெளியான ஒரு புதியதொரு செய்தியில், ஜூன் பதினான்காம் திகதி நடந்த இந்த பேராபத்தில் இருநூற்றி எழுபது பேர் இறந்திருப்பதாக இந்திய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இன்னும் பலரது நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அறுநூற்றி ஐம்பது அடி உயரத்திற்கு மேலே எழும்பிய விமானம் திடீரென கீழே விழுந்தது எப்படி என்பதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது. விபத்துக்கு சில வினாடிகளுக்கு முன் விமான கட்டுப்பாட்டு மையத்திற்கு அவசர உதவி கேட்டு பைலட் சுமீத் சப்ரவால் தகவல் அனுப்பியிருக்கிறார். விபத்துக்கு முன் அவர் கூறிய ஆடியோ மெசேஜ் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மேடே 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 என மூன்று முறை சொல்லிவிட்டு no power no thrust going down என அவர் கூறிய செய்தியும் தற்பொழுது வெளியாகிய வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது மேடே என்றால் விமானம் உச்சகட்ட ஆபத்தில் இருக்கிறது என்பதை குறிக்கும் சங்கேத வார்த்தை என்று சொல்லப்படுகிறது. இதனை ஒரு பைலட் மூன்று முறை சொல்கிறார் என்றால் அந்த விமானம் பேராபத்தில் இருக்கி தற்பொழுது சிக்கிவிட்டது என்று அர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நோ பவர் நோ த்ரஸ்ட் கீழே போகிறோம் என்கின்றார். இதோடு தொடர்பு துண்டிக்கப்பட்டு அடுத்த சில வினாடிகளில் விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறுகிறது. குறித்த ஆடியோ மெசேஜ் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.